தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் ஹியூஸ்டன் சாப்டரின் கோல்டன் ஜூப்ளி விழா கல்யாண மாலை இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா ஹியூஸ்டனில் கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றம் நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா சென்று வார தொடர்ச்சி உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள் குமரன் அண்ணா வந்து இத்தனை பொய் சொல்லிட்டு போனாரே அதையெல்லாம் பொறுத்துட்டு அங்கே சிரிச்சுட்டே உட்காந்து அவர் பேசுறத கேட்டுட்டு இருந்தாங்களே நம்ம அனிதா குமரன் அவர்கள் அதுலேயே தெரியலையாங்க யாருக்கு அனிதா சொல்லி கொடுத்தது தானே அப்புறம் ஆண்கள் எல்லாம் அற்ப பிராணி அம்மா அப்ப பொண்ணுங்கலாம் யாருங்க நாங்கள்லாம் அப்ராணிங்க அப்ராணிங்க என்னென்ன சொல்றாரு ஃபோன் பேசினாலே நாங்கள் கூப்பிட்றோம் மீட்டிங்கில் இருக்கும்போது தான் தொந்தரவு பண்ணுறோம் நீங்கள் மீட்டிங் முடிஞ்சப்புறமும் என்ன நேரமும் அந்த ஹெட்செட்டு காதலையே வச்சுட்டு பாட்டு கேட்டுருந்தா நாங்கள் கூப்பிட்டு தான் செய்வோம் அதில் என்ன தப்பு இருக்கு அப்புறம் பொண்ணுங்க கொழு வைக்கிறாங்க அதுக்கு ஷாப்பிங் போகிறாங்கன்னு எத்தனை குற்றச்சாட்டு வெளிநாட்டிலே இருந்தாலும் நம்முடைய கலாச்சார பெருமைகளை விட்டு கொடுக்காம நாங்கள் பண்ணுற விஷயங்களை கூட உங்களால் பொறுத்துக்க முடியல அதுக்குன்னு புடவை அதுக்கு ஜுவல்லரிஸ்ன்னு வாங்கினா அதை ஏற்றுக்க முடியல இதில் பொறுமை எங்களுக்கு தான் இன்னும் வேற பேசுகிறீங்க ஆண்கள் இந்தெந்த வயசில் இந்தெந்த கடமைகளெல்லாம் செய்வீங்கன்னு சொன்னீங்களே எங்களுக்கெல்லாம் அந்த கடமை இல்லையாங்க ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்து முடிக்க நாம் கடந்து வருகின்ற பாதை இருக்கிறதே அதில் யார் பொறுமையாக நின்று நிதானமாக எல்லாத்தையும் சேர்ச்சிட்ருக்குறாங்கிறது தானே கேள்வி குழந்தையிலிருந்தே பெண்கள் வீடுகளில் சந்திக்கிற பிரச்சனை எவ்வளோங்க சொல்லி சொல்லி வளர்த்துவாங்க ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் இருக்கும் அதை செய்யக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு அப்புறம் பதின் பருவம் அதை அடலசன்ஸ் வந்தோடனே ஆண் பிள்ளைகளுக்கு வலிமை கூடும் ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தவனால இன்னும் நல்லா விளையாட முடியுங்க ஆனால் பெண் பிள்ளைகளுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல மாற்றங்கள் அதனை எல்லாம் பொறுத்துக்கொண்டு இந்த சமூகம் அவள் மேல் திணிக்கின்ற எதிர்பார்ப்புகளையும் சகித்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுறாங்களே பெண்கள் அவங்களுக்கு இருக்குங்க பொறுமை சயித்து கன்னை எல்லாமே அப்புறம் திருமண வயசு வரும்போது ஒரு செடியை அப்படியே வேரோடு பிடுங்கி வேற இடத்துல நடுற மாதிரி தான் உலகமே புதுசாக இருக்குங்க அதுவும் கல்யாணம்மாயி போகிற பூந்து விடுக்கே அங்கே அவள் தன்னை ஓர் அங்கமாக இணைத்துக்கொள்ள கையாளும் பொறுமை வேற யாருக்குங்க வரும் அப்புறம் ஒரு பெண் தாயாகும் பொழுது அவள் அனுபவிக்கிற பிரசவ வழி அதை விட சைப்புத்தன்மைக்கு சான்றாக நீங்கள் வேறு என்ன சொல்ல முடியும்னு சொல்லுங்கள் உங்கள் வீட்டில் எடுத்துக்கோங்களேன் நீங்கள் கேட்குற என்னம்மா சாப்பாடு அப்படிங்கிற கேள்விக்கு பின்னாடி உங்கள் வீட்டு பெண்களுக்கு எவ்வளோ சைப்புத்தன்மை இருக்குன்னு தெரியுங்களா உடனே நீங்கள் கேட்கலாம் சமைக்கிறது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா ஏன் எல்லாம் சமைக்கிறது இல்லையான்னு ரைட்டு நீங்கள் அப்பப்போ தாங்க சமைப்பீங்க நாங்கள் தான் எப்போவுமே சமைக்கிறோம் நீங்கள்லாம் ஒன் பார்ட் ஒன் ஷார்ட்னு செய்வீங்க நாங்கள் அப்படியா தினமும் சமைக்கணும் தினத்துக்கு மூணு வேலையும் சமைக்கணும் டேஸ்டாக சமைக்கணும் இருக்கிறத வச்சு சமைக்கணும் வேஸ்ட் பண்ணாமல் சமைக்கணும் இதில் பண்டிகை பிறந்த நாள் கல்யாண நாள்னால் ஸ்பெஷலாக சமைக்கணும் சமைக்கும்போது போது நாங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக வேறு பண்ணோம் அது டேஸ்ட்டாக இல்லையான்னு முடிவு பண்ணுறது நீங்கள் இல்லைம்மா இந்தியாவில் இருக்கும்போதாவது பரவாயில்லைங்க அதே சாம்பார் அதே புளிக்குழம்பு அதே இட்லி தோசை தாங்க இங்கே அப்படியா அது கூட சேர்த்து இட்டாலியன் பாஸ்தா அப்புறம் மெக்சிகன் பரிட்டோ சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ்னு விதவிதமாக சமைக்கணும் சமைக்கணும் சாப்பிடணும் பாத்திரங்களை ஒன்று ரிப்பீட்டு சமைக்கணும் சாப்பிடணும் பாத்திரங்களை ஒன்று ரிப்பீட்டு இந்த ரிப்பீட்டுன்றது உங்களுக்கு அவருக்கா அமெரிக்காவாக இருந்தாலும் அமைஞ்சிக்கரையாக இருந்தாலும் பொண்ணுங்க நாங்கள் பண்ணுறது பண்ணிகிட்டே தாங்க இருப்போம் இல்லை இத்தனை எல்லாம் பண்ணுனா ஆண்கள் நீங்கள் என்ன சொல்லுவீங்க இதில் கொஞ்சம் உப்பு பத்தில இதில் எதுவும் காரம் இல்லையாட்ருக்கு இன்றைக்கி என்ன குழம்பு தண்ணியாட்ருக்குன்னு சொல்லுவீங்க எத்தனை குறைகளை நீங்கள் சொன்னாலும் அவற்றை எல்லாம் சகித்து கொண்டு அதே அன்போடும் பாசத்தோடும் பொறுமையோடும் அடுத்த வேளையே உங்கள் தட்டிலும் சோற்றை பரிமாறுகிறார்களே தாய்மார்களும் மனைவிமார்களும் அவங்களுக்கு நிறைஞ்சிருக்குங்க பொறுமை சைப்புத்தன்மை எல்லாமே என்னவோ ஒரே குழம்பு மாசத்துல நாலு தடவை சாப்பிட்டா உலகத்திலேயே இவங்களுக்கு தான் சைப்புத்தன்மை அதிகமா இருக்குன்னு நினைப்புங்கய்யா ஐயா நீங்க நம்பிடாதீங்க இதில் வேறு இவங்களுக்கு இந்த பிறந்த நாள் கல்யாண நாள் அந்த மாதிரி முக்கியமான தேதி எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது அதையும் நாங்கள் தான் ஞாபகம் வச்சுக்கணும் அவன் பேரை ஞாபகம் இல்லாமல் எங்களோட மூலமா இவங்களுக்கு எல்லாம் cloud storage எப்ப எது தேவேனாலும் எங்க கிட்ட இருந்து ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணிக்கோங்க experience the essence of regal splendor maharani collection from nac jewelers <laughs> சுனில் கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றம் நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்பு தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா தொடர்கிறது ஐயா இப்ப ரெண்டு குடும்பத்துக்கு இடையில பிரச்சனை வருதுன்னு வைங்க ஆண்கள் என்ன யோசிப்பாங்க நம்ம போய் எப்படி முதல்ல பேசுறதுன்னு யோசிப்பாங்க இந்த சொத்து தகராறு வாய்க்கா தகராறுன்னு வந்தா கோர்ட் வாசல் வரைக்கும் போவாங்க உறவாடி கொள்ளாமலே போன குடும்பங்கள் எவ்வளவோ பெண்கள் எடுத்துக்கோங்க மாமியார் மரும பிரச்சனையாக இருந்தால் கூட அடுத்த சமைக்கிறதுக்குள்ள வீட்டில் நீங்க ஒரு பொருள் காணோன்னா பெண்கள் எல்லாம் எப்படிங்க தேடுவீங்க கண்ணில் பத்தனை தேடுவீங்க ஆனால் இந்த ஆண்கள் எப்படி தேடுவாங்க தெரியுமா குரல்ல தேடுவாங்க போச்சு போச்சு இவங்க குரலை வசூக்கி பேசினா அந்த காணாம போன பொருளே பயந்து போய் ஐயா நான் அதுக்கு பொறுமை இல்லாதவங்களுக்கு பொறுமை நிறைஞ்சிருக்குன்னு எப்படிங்க சொல்ல முடியும் நீங்க நாள் முழுக்க ஓடி ஓடி வேலை செஞ்சு ராத்திரி அசதியில போய் படுக்கிறீங்க படுத்த உடனே நல்லா தூங்கிடுறீங்க உங்க குழந்தை ஒரு நாலஞ்சு தடவை முடிச்சா நீங்க முழிப்பீங்களா முதல் நாள் சரி குழந்தை அழுகுதே சப்போர்ட்டுக்கு முடிக்கலாமேன்னு எந்திரிப்பீங்க போக போக அவன் அழுகுறான் என்னன்னு பாரம்பீங்க இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுனா இவன் வேற சும்மா சும்மா அழுகுதுட்டுன்னு தூங்காமே இருந்தாலும் தூங்க வர மாதிரி ஒரு ஏக்டை போட்டுருவீங்க பாருங்க ஆனால் இந்த பெண்கள் ஒரு தாய் குழந்தை உடனே டக்குன்னு முழிப்பாங்க எங்க அசதியில தூங்கிட்டு இருக்கிற தன்னோட கணவனும் வீட்டுல இருக்கிறவங்களும் முடிச்சுக்குவாங்களோன்னு அவ டக்குன்னு எந்திரிச்சு குழந்தை பசிக்கு அழுகுதா இல்ல பாத்ரூம் போக அழுகுதான் பெண்கள் அவங்களுக்கு நிறைஞ்சிருக்குங்க பொறுமை சைப்புத்தன்மை எல்லாமே ஐயா இங்க இந்த ஊர்ல ஒரு கடைக்கு போகணும்னா கூட கார்ல தாங்க போக முடியும் நம்ம ஊர் மாதிரி ஈஸியா எல்லாம் பஸ்ல போயிட முடியாது இங்க முக்காவாசி பொண்ணுங்களுக்கு இந்த கணவர் தான் காரோட்ட சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா

அதாவது இவங்களுக்கெல்லாம் எங்களுக்கு சொல்லித்தரும்போது தான் இந்த ஃபார்முலா ஒன் டிரைவர் மேக்ஸ் வெர்ஸ்தப்பன்னு நினைப்பு இவங்கெல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க எல்லோ லைட்டில் வண்டி நின்று பொறுமையாக போகணுன்னா அப்போ தான் அழுத்திட்டு வேகமாக போவாங்க டிராஃபிக் வைலேஷன்ஸில் டிக்கெட் வாங்கியிருப்பாங்க வந்த புதுசில் கண்டிப்பாக ராங் வேலை வண்டி திருப்பியிருப்பாங்க இதையெல்லாம் பொறுத்துட்டு நாங்கள் வண்டியோட்டி பழகுனா இந்த கிராசரி ஷாப்பிங் அப்புறம் குழந்தைங்கள பார்க்கு பாட்டு கிளாஸு டான்ஸ் கிளாஸுன்னு எல்லா பொறுப்பையும் அதாவது இவங்க செய்கிற அந்த ஒன்று ரெண்டு வேலையும் எங்கள் தலையில் கட்டிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க டெல்கே டைகர்ஸ் கேடி ரேவன்ஸ் சுகர்லேண்ட் சிங்கம்ஸ் சைப்ரஸ் சூப்பர் கிங்ஸ் இப்படி ஏரியாவுக்கு நாலு கிரிக்கெட் டீம் வச்சு கிரிக்கெட் விளையாட போயிடுவாங்க இல்லையா இப்போ சொல்லுங்கள் பொறுமையாக இருக்கு இருக்குன்னு ஏமா வீட்டில் விளையாட்டில் தான் தோற்று போகிறான் அந்த ஆடு கிரிக்கெட் மைதானத்தில் ஜெயிக்கலான்னு தாமா போகிறார் வேற ஒன்றும் இல்லை நெட்ஃப்ளிக்ஸில் சீரீஸ் பார்க்குறது எடுத்துக்கோங்க பொண்ணுங்க நேரம் கிடைக்கும் போது பொறுமையாக உட்காந்து ஒரு ஒரு எபிசோடாக பார்ப்பாங்க ஆனால் இந்த ஆண்கள் இருக்கிறாங்க பாருங்க ரெண்டு நாள் ராப்பகலாக அவசர அவசரமாக உட்காந்து எல்லா எபிசோடையும் பார்த்துட்டு மூணாவது நாள் முக்காடு ஓட்டு தூங்கிடுவாங்கய்யா ஆகவே நடுவரையே அவர்களே பெண்களுக்குத்தான் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருக்கிறது என்று கூறி சான்றார் பெருமக்கள் வீட்டிற்கும் மேடையில் எனக்கும் பேச வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடை பெறுகிறேன் நன்றி வணக்கம் இந்த பிள்ளைகள் என்ன அழகா பேசலாங்க பார்த்தீங்களா பேச்சு என்பது ஒரு மிகப்பெரிய கலை கடவுள் கொடுத்த மிகப்பெரிய கொடை ரொம்ப அழகா லாபகமா அருமையாக பேசி முடிச்சிரு உண்மையிலே என் பாட்டன் பாரதி இருந்தால் அவன் அடைக்கிற மகிழ்ச்சிக்கு அளவே இருந்திருக்காள் எப்பயுமே பையனுக்கும் பொண்ணுக்கும் வித்தியாசம் நான் பல மேடைகளில் சொல்கிறது தான் எங்கள் ஊரில் ஒரு கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சால் தான் ஒரு பெண்ணு எழுதும் தெரியலனாலும் பக்கம் பக்கமாக எழுதுறோம் நம்ம பூகம்மம் எப்படி வரும்னு கேட்டிருந்தேன் எந்த பெண்பிலையும் எழுதலை நம்மால் எழுதிட்டோம் வானம் வெடித்து சிதறும் பூமி பிளக்கும் கடல் கொந்தளிக்கும் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தில் எங்கள் தமிழையா முதலில் போய் விடுவார் அவரை தொடர்ந்து ஆடு மாடுகளெல்லாம் போகும் என் கூட ஏதா அனுப்புகிறான் பாருங்க படிச்சுட்டு மனசு கேட்காமல் கிட்ட கூப்பிட்டு இப்படி அதர்மமாக எழுதுகிறீடா அது நியாயமாடான்னு கண்ணீர் விட்டு அழுதான் அழுத பிள்ளையை தண்டிக்கக்கூடாது அதை விட ஒரு மன்னிப்பு உலகத்திலே இல்லை தவறை தவற அழாத போ நான் அதுக்கு அழகில் நீங்கள் படித்து பார்த்து திருத்துவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை இந்த அதர்ம வார்த்தை ஒருபோதும் பெண் வாயிலிருந்து வரவே வரா ரொம்ப அழகாக பேசியிருக்காங்க நம்ம பேசுவாங்களான்னு நான் நினச்சேன் பேசவும் செஞ்சுக்கிறாங்க ஏசவும் செஞ்சுருக்காங்க இதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு வாங்க விஸ்வராமன் நம்மளை காப்பாத்துங்கயா கொஞ்சம் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமே அதிரடியாய் பேச வருகிறார் ஹியூஸ்டன் வாழ்த்திரு விஷிராமன் அடுத்த வாரம் கொலம்பஸ் மட்டும் நம்ம ஊர் பொண்ண கல்யாணம் பண்ணியிருந்தான்னா அமெரிக்காவை கண்டுபிடிச்சிருப்பான்னு நினைக்கிறீங்க அவங்க கிளம்பும் போதே ஏங்க எங்கே போகிறீங்க எப்போ வருவீங்க நைட்டு சாப்பாட்டுக்கு வந்துடுவீங்களா எங்க யாருங்க உங்களோட வராங்க எங்க என்னை மறந்துட மாட்டீங்களே அப்படின்னு ஒரு நூறு கேள்வியை ஆயிரம் எமோஷனில் கேட்டால் ஆணியே புடுங்க வேண்டான்னு நல்ல வேலை கொலம்பஸ் காலத்தில் இவர் புறக்கலை அழகான வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி மார்ச் ஒன்று இரண்டு கோயம்புத்தூர் கொடிசியாவில் வரம் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீ திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில் கல்யாண மாலை புகழ் பட்டிமன்றம் பேச்சரங்கம் என களை கட்டும் விழாக்கள் அனைவரும் வருக மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாணமாலை முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி பூத்தி சாமுத்திரிக்கப்பட்டு சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு